எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அத்தர் வந்து பயன்படுத்துகிறத பற்றி பார்க்க போகிறோம். அதோடு வந்து அதுக்கு உண்டான நம்பரையும் நான் சொல்கிறேன். அது பணத்துக்காக உங்களுக்கு வந்து பண வரவையும் கொடுக்கும். அத்தர் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஏற்கனவே வந்து அத்தருடைய பயன்பாடுகள் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஜவ்வாது அத்தர், சந்தன அத்தர்லாம் பற்றி போட்டிருக்கேன் ஒரு வீடியோ. பார்க்கலைன்னா அதை பாருங்கள். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த அத்தர் வந்து நம்ம வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? அத்தர் வந்து அத்தருன்னு பொதுவாகவே வந்து வாசனை திரவியங்கள் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்மளோட ஆறாவை வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வந்து அது பூஸ்ட் பண்ணும். அதாவது ஆறாவை வந்து நல்லா பெருசாக்கி தரும். நம்மளுக்கு ஒரு ஆறா இருக்குது, நம்மளை சுற்றி ஒரு ஒரு ஆறா இருக்குது. அதுதான் நம்மளுக்கு வந்து சக்திகளை வந்து பிரபஞ்சத்திட்ட வந்து ஈர்த்து கொடுக்குறது. அந்த ஆறா நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். அந்த ஆறா என்ன பண்ணுதுன்னா, நம்மளுக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் நம்மளுக்கு வர வேண்டிய எல்லாத்தையும் நம்மளுக்கு அது ஈர்த்து கொடுக்குறது. அந்த ஆறாவை வந்து நம்ம சரி செஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன வேணுமோ அதை நம்மளால் வந்து ஈர்க்க முடியும். அதனால தான் வந்து இந்த அத்தர்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்துலேருந்தே இந்த வாசனை திரவியங்களை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி நம்மளோட ஆறாவை வந்து பெரிய அளவில் வச்சுக்கிறணும். இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து வெளியில் போகிறோம், இல்லை நம்ம ஒரு இடத்துக்கே போகிறோம்னா, நம்மளை பார்த்த உடனே அவங்க வந்து நம்மள்ட்ட ஒரு அன்பாவோ நம்ம போகிற காரியம் சக்ஸஸாவோ ஆகிறதுக்கு இந்த ஆறா வந்து நம்மளுக்கு நல்லா வேலை செய்யும். அவங்க பார்த்த உடனே நம்மளை பிடிச்சி போயிடும். நம்மக்கிட்ட எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம காரியம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அவங்க வந்து நம்மளுக்கு வழியை விட்டுருவாங்க. அந்த இதுக்கு தான் நமக்கு ஆறா வந்து யூஸ் ஆகுது. நம்மளே பார்த்துப்போம், ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்மளுக்கு பிடிக்கும். ஏன் பிடிக்குதுன்னா, அவங்க ஆறா வந்து அந்த அளவில் பெருசாக இருக்கும். அந்த ஆறா அந்த அளவுக்கு பெருசாக இருக்கறனால அவங்கள வந்து நம்மளை பார்க்கும்போது பிடிக்குது. அவங்க நம்மளை வந்து ஈர்க்கிறாங்க. இதுதான் நடக்குது. இதே மாதிரி தான் இந்த அத்தர் வந்து பூசும்போது ஒரு மல்லிகைப்பூ அத்தரோ இல்லை ரோஸ் அத்தரோ இல்லை ஏதோ ஒரு அத்தர், இப்போ மல்லிகைப்பூ ரோஸ் அத்தர்லாம் வந்து சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்ணும். சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும் மல்லிகைப்பூ ரோஸ் இதெல்லாம் மகாலட்சுமியை ஆக்டிவேட் பண்ணும். அதனால தான் அந்த நம்ம வந்து மல்லிகைப்பூ ஜாஸ்மின் அந்த ரோஸ் அத்தர்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து ரொம்ப யூஸ் பண்ணுங்கன்னு. அது பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து பண அவசியம் அதிகமாகும். இந்த சாண்டல் அத்தர் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பொதுவாகவே வந்து இந்த அத்தர், பெர்ஃப்யூமு, சென்ட்டு இதுகெல்லாம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்குது. சுக்கிரனுக்கு பிடிச்ச பொருள். அதனால தான் பணம், வசதி, வாழ்க்கை எல்லாமே வரும். நம்ம ஆறாவையும் அது வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். ஒருவருடைய ஆறா வந்து எந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்ததாக பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பேரும் புகழும் நிறைய சக்திகள் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நான் பணம் வர்றதுக்காக ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். இப்போ நம்ம கை கட்டவிரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு. இந்த மேடில் வந்து நம்ம வந்து ஒரு நம்பர் எழுத போகிறோம். சுக்கிரனோட ஆதிக்கத்தை பெற்ற அந்த நம்பர், அந்த நம்பரை நம்ம எழுதுறதுனால சுக்கிரனோட பலன்களை நம்ம பெறுவோம். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுவோம். 24 என்கிற நம்பர் வந்து சுக்கிரனோட நம்பர். இதை நீங்கள் க்ரீன் கலர் பெண்ணில் எழுதுங்க. நான் சும்மா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த கலரில் எழுதி காமிக்கிறேன். க்ரீன் கலர் பெண்ணில் அங்கே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் வந்து ரோஸ் அத்தர், வேறு ரோஸ் அத்தர் தான் போடணும். அந்த ரோஸ் அத்தர் வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் வந்து இந்த 24 நம்பரில் வந்து நீங்கள் வந்து தடவி விட்டுருங்க. இதை தடவிட்டு நீங்கள் ரெண்டு கையையும் அந்த ரெண்டு மேடு அந்த இருக்கும் இல்லையா, அந்த சுக்கிர மேடு ரெண்டு கையையும் வச்சு சேர்த்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விடணும். நல்லா தேய்க்கும் போது அந்த இடத்துல சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணாலே உங்களுக்கு வந்து பணம், நகை எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு சுகபோகங்கள் அனைத்தையும் தருபவர் சுக்கிரன். ஆடம்பர வாழ்க்கையை தருபவர் சுக்கிரன். சுக்கிரனுக்கு வந்து இந்த மாதிரி வாசனை பொருள்லாம் அதிகம் பிடிக்கும். அதுவும் ரோஸ் அத்தர் அவருக்குரியதுனால அதை வந்து நம்ம தடவி அந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணி அந்த சுக்கிர மாடை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எல்லா இதையும் கிடைக்கும். நம்மளுக்கு பணம் வரவை கொடுக்கும். நம்மளுக்கு அதுக்கு உண்டான எல்லா இதுவும் நம்மளுக்கு வந்து சேரும். எல்லா வழியிலையும் நம்மளுக்கு பணம் வர்றதுக்கு நம்மளுக்கு அது வழி கொடுக்கும். அதோடு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மல்லிகைப்பூ அத்தர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ அத்தரை வந்து நீங்கள் நைட்டு காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, காலை நல்லா அழுக்கு இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போகும்போது காலில் வந்து இந்த மல்லிகைப்பூ அத்தரோ சாண்டல் அத்தரோ தடவிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு நிச்சயம் அதிர்ஷ்டம் வரும். இது கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க இதை செய்ய வேணாம். இது வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு வாசனையாக இருக்கிறவங்கள்ட்ட வந்து பண இருப்பு அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் பாருங்கள். நம்மளோட முஸ்லீம் நண்பர்களாகட்டும் இல்லை வசதி படைத்தவர்களாகட்டும், ஒரு பெரிய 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 வசதி படைத்த ஆள் இருக்கிறாங்கல்ல, அவங்க விஐபிகளாகட்டும், இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா வரும்போதே ஒரு கம்முன்னு ஒரு வாசனையோடு வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து மக்களும் ஈர்த்து அவங்க மக்களும் அவங்கள பின்னாடி ஓடுவாங்க. பணம் அவங்கள்ட்ட தான் போய் சேரும். நீங்களே பார்த்துருங்க. பணக்காரன்ட்டே ஏன் பணம் போய் சேருதுன்னா அவங்க இதெல்லாம் ஈர்க்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அவங்களோட ஆறா வந்து பெருசாக புத்தர் வந்து அவரோட ஆறா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஊரை விட்டு தாண்டி வேறு ஊருக்கு போகும் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குமா புத்தரோட ஆறா. அவர் வந்து தியானத்தினால அவர் ஆறாவை வந்து பெருசாக்கிட்டார். நம்மளால் வந்து இந்த மாதிரி வந்து பர்ஃப்யூம்ஸ் அத்தர் இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஆறாவை வந்து பெருசாக ஆக்கிட்டோன்னா நம்மளுக்கு எல்லாத்தையும் ஈர்க்கப்படுவோம், எல்லாத்தையும் ஈர்த்து கொடுக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு அதையெல்லாம் ஈர்த்து கொடுக்கும். வசியத்தை உண்டு பண்ணும், உங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கும், எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்துடும். இந்த இந்த அத்தர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த அத்தரை வந்து நீங்கள் வந்து கூடுமான வரைக்கும் டெய்லி ஏதோ ஒரு அத்தரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்று நம்ம போட்டுகிட்டே போனோம்னா நம்மளுக்கு அது பணத்தையும் எடுத்து கொடுக்கும். நம்மளுக்கு எல்லா ஒரு வழிகளையும் நம்மளுக்கு வந்து காமிக்கும். அது வந்து ஒரு பொருளாதாரத்துலேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு இது வரும். நம்ம வேண்டிய பொருளை இருக்கலாம். நம்மளுக்கு நல்ல வேலை, நல்ல ஒரு இது எல்லாமே கிடைக்கும். ஏற்கனவே நான் வீடியோ ஜவ்வாது அத்தர், இந்த பர்ஃப்யூமு, இந்த அத்தரை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு இடத்துல வாசனையாக இருந்தால் தான் அங்கே வந்து பணம் எல்லாமே அதிர்ஷ்டம் எல்லாமே வரும். மகாலட்சுமி வந்து வாசனை இருக்கிற இடத்துல தான் வாசம் செய்வாங்க. அதனால் மகாலட்சுமியை வாசம் செய்ய வைக்கணும்னா நம்ம சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். சுக்கிரன் வந்து இந்த இந்த மாதிரி பொருட்களுக்கு தான் அதிபதி. அவர் வந்து இந்த அத்தரு, இந்த ஜவ்வாது, பர்ஃப்யூம், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், இந்த அழகு சாதன பொருட்கள் தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து பெண்கள்கிட்ட வந்து சுக்கிரன் அதிகமாக இருக்கார். அவர் பெண் தத்துவமாக இருக்கிறனால பெண்கள்கிட்ட தான் சுக்கிரன் அதிகமாக இருக்கார். பெண்கள் வந்து இந்த மாதிரி வாசனை பொருட்கள், இது இந்த மாதிரி அழகு சாதனங்களை பயன்படுத்துகிறதுனால பெண்கள்கிட்ட தான் என்ன அதிகமாக இருக்கார். அதனால தான் பெண்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறோம். அவங்க அதனால் நம்மளுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வரான்னு சொல்கிறது யாரை? பெண்களை தானே. அவங்க வந்து வராங்கன்னா இந்த சுக்கிர அம்சத்தோடு வராங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த சுக்கிர அம்சம் இருக்குது. ஏன்னா அவங்க மல்லிகைப்பூ, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அவங்கக்கிட்ட சுக்கிரன் இருக்கார். பெண் தன்மை தான் சுக்கிரன். அதனால் அந்த சுக்கிரனை நம்ம ஈர்க்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும். சுக்கிரன் எங்கே இருக்காரோ அங்கே மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதனால தான் பெண்களை நம்ம வந்து சுக்கிரனை ஒரு இதாக பார்க்குறோம், மகாலட்சுமி அம்சமாக பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.